கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்த கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. சபாநாயகர் இருமுறை அரசியலமைப்பை அப்பட்டமாக மீறியிருக்கிறார். நாட்டில் காட்டுச் சட்டமே உள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடும் விசனம் என்று இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. போலீஸ் மாதிபரின் சட்டவிரோத தெரிவின் மூலமும் சபாநாயகர் இரண்டு தடவைகள் அப்பட்டமாக அரசியலமைப்பை மீறியிருக்கிறார். இதனால் நாட்டில் இன்று காட்டுச் சட்டமே இருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூறுகிறார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் எண்பத்தோராவது கட்டமாக ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பாடசாலை பஸ் மாத்தளை ரத்தோட்ட கைக்காவல் மகாவித்தியாலயத்துக்கு வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவரால் இது தொடர்பான விடயங்கள் இவ்வாறு பேசப்பட்டிருக்கிறது. பிரதானமாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறியிருக்கிற விடயங்களில் சில முக்கியமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதுவும் சபாநாயகருக்கு எதிரான கருத்துக்களாகவே இது அமைகிறது. நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒழிப்பதற்கு அல்லது அதன் அதிகாரங்களை குறைப்பதற்கு பல ஏற்பாடுகள் இருக்கின்றன. புதிய அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் சில பதவிகளை நியமிக்க ஜனாதிபதியிடம் காணப்பட்ட பிரத்யேக அதிகாரத்தை மட்டுப்படுத்தி தடைகள் மற்றும் சமன்பாடுகளை ஏற்படுத்த பாராளுமன்ற அரசியலமைப்பு பேரவை ஸ்தாபிக்கப்பட்டது. அரசியலமைப்பு பேரவை கூடிய போது போலீஸ் மாதிபரை நியமிப்பதற்கான பெயரை ஜனாதிபதி முன்மொழிந்திருந்தார். பிரேரணைக்கு ஆதரவாக நான்கு வாக்குகளும் எதிராக இரண்டு வாக்குகள் பதிவாகி இருந்ததாகவும் இருவர் வாக்களிப்பை தவிர்த்தும் இருந்தனர் என எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூறுகிறார். இங்கு சபாநாயகருக்கும் வாக்கு உண்டு. இது அறுதியிடும் வாக்கு மட்டுமே. ஐந்து வாக்குகள் இருந்தால் மட்டுமே அது நிறைவேற்றப்படும் அல்லது நிராகரிக்கப்படும் மற்றும் வாக்குகளில் சமநிலை ஏற்பட்டால் மட்டுமே சபாநாயகர் வாக்களிக்க முடியும். ஆனால் நேற்று அவ்வாறு சமநிலை ஒன்று ஏற்பட்டிருக்கவில்லை என்றாலும் சபாநாயகர் அறுதியிடும் வாக்கை வழங்கி தற்போதைய போலீஸ் மாதிபரின் பெயரை சட்டவிரோதமாக உறுதியளித்தார். அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை. கூட்டம் முடிந்து உறுப்பினர்கள் வெளியேறிய நேரத்தில் கூட அவ்வாறதொரு பெயர் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் உறுப்பினர்கள் வெளியேறிய பின்னர் சபாநாயகர் பெயரை உறுதி செய்திருக்கிறார். இது அரசியலமைப்புக்கு முரணானது. தான் பொய் கூறுவதாக இருந்தால் தம் மீது வழக்கு தொடரலாம். சபாநாயகர் இங்கு அரசியலமைப்பினை மீறியிருக்கிறார். இந்நாட்டில் சட்டம் சட்டவிரோதமாகிவிட்டது. உயர்நீதிமன்றம் வழங்கிய எந்த திருத்த பரிந்துரைகளையும் உள்வாங்காது நிகழ்நிலை காப்பு சட்டத்தில் கூட சபாநாயகர் கையெழுத்திட்டார். சபாநாயகர் இரண்டு தடவைகள் அப்பட்டமாக அரசியலமைப்பினை மீறியிருக்கிறார். நாட்டில் இன்று காட்டுச் சட்டமே இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூற, இரண்டு மூன்று வருடங்களாக தான் உட்பட ஐக்கிய மக்கள் சக்தி இந்நாட்டு மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு ஐம்பது சதவீதம் மற்றும் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் வேலைவாய்ப்பில் பங்களிக்கும் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மற்றும் சிறு முயற்சியாண்மைகள் சார்பில் அரசாங்கம் பிறப்பித்த பரேட் சட்டம் மூலம் தங்கள் சொத்துக்களை ஏலம் விடும் நடவடிக்கை கைவிடுமாறு வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டோம். இது தொடர்பான கோரிக்கையின் விளைவாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை பரேட் சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்த அமைச்சரவை தீர்மானித்திருக்கிறது. இது மகிழ்ச்சியான விடயமாகும். பரேட் சட்டத்துக்கு எதிராக தாம் பாராளுமன்றத்தில் கூச்சலிட்டதாகவும் இறுதியாக அந்த விமர்சனங்களுக்கு பலன் கிடைத்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். அரசாங்கத்தின் இந்த முடிவுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், ஆனால் இந்த தொழில் முனைவோரை தொழில் முயற்சியில் மேம்படுத்தவும் பொருளாதார செயல்முறையை வலுப்படுத்துவதற்கும் தேவையான மூலதனத்தை வழங்குவதற்கான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிரபஞ்சம் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் ஆர்வம் காட்டாத ஒரு குழுவினர் பொறாமைத்தனமான பொய்யான பிரசாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். தமுத்தேகம தேசிய பாடசாலைக்கு பஸ் ஒன்றை நன்கொடையாக வழங்கியதன் பின்னர் தம்மை பஸ்மேன் என்று அழைத்ததாகவும், ஆனால் அவ்வாறு அழைப்பதைக் கொண்டு தாம் சளைக்கவில்லை.
தம்புத்தேகம பாடசாலைக்கு தாம் வழங்கிய பஸ் பழுதடைந்துள்ளதாக அண்மைய நாள் பத்திரிகை ஒன்றினூடாக போலியான செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் ஆராய்ந்த போது அது பொய்யான கதை எனவும் திருகோணமலையில் நடைபெற்ற சாரணர் ஜம்போரிக்கு கூட அந்த பாடசாலையின் பிள்ளைகள் இதே பஸ்ஸிலேயே சென்றிருக்கிறார்கள். இவ்வாறான திட்டங்களை முன்னெடுக்கும் போது கபட நாடகம் ஆடாமல் நாட்டை அபிவிருத்தி செய்ய என்னுடன் கைகோர்க்குமாறு கேட்கிறேன். இறுதியில் நன்மைகள் மக்களையே சென்றடையும். ஜே ஆர் ஜெயவர்தனவின் காலத்திலும் கம்முதாவ, மகாவலி, மகாபொல என மூன்று திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டன. இந்த பொதுச்சேவையால் நாட்டு மக்கள் பயனடைந்தார்கள். எதிர்க்கட்சியில் இருக்கும் எவரையும் என்னுடன் இணைந்து மக்களுக்கு சேவை செய்ய அழைப்பு விடுக்கிறேன். தற்போது நாட்டு மக்கள் மிகவும் கஷ்டத்தில் வாழ்கிறார்கள். நாட்டின் பாதி பேர் வறுமையில் வாடுகிறார்கள். யூனிசெஃப் ஆய்வின்படி பதினேழு பதினெட்டு வயதுக்குட்பட்ட நாற்பது சதவீதம் பிள்ளைகளை பாடசாலை கல்வியில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் பதினெட்டு வயதை அடையும் போது அந்த வயதினரில் அறுபது சதவீதம் பேர் கல்வியை கைவிடுகிறார்கள். இது நல்ல போக்கல்ல எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதி காலாண்டில் எண்ணூறு பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. நாற்பதாயிரம் ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்திருப்பதான செய்தினை நாங்கள் தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியில் அவதானிக்கலாம்.